வலைக்கும் சுமையா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா?
வலைக்கும் அஸ்ஸலாம் ஃபாத்திமாக்கா. அல்ஹம்துலில்லாஹ், நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம்மா. அப்புறம் என்னாச்சு? வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கணும்னு சொல்லி பேசிட்டு இருந்த. ரொம்ப நாளா நீயும் பார்த்துட்டு இருக்க. இடம் வாங்குற ஐடியா இருக்கா இல்லையா?
எங்கக்கா இடம் அமைஞ்சா காசு பத்த மாட்டேங்குது. கொஞ்சம் விலை கம்மியான இடத்துல வாங்கலான்னு பார்த்தா ரொம்ப தூரத்துல இருக்கு. அதான் என்ன செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இதுல என்னம்மா இருக்கு? ஒரு ஹவுசிங் லோனை போட வேண்டியதானே? அதான் இப்பெல்லாம் 80% 90% சொல்லி லோன் கொடுக்குறாங்களே. ஒரு கையெழுத்து போட்டா வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளவுதானே.
என்னக்கா சொல்றீங்க? அப்படி நான் ஒரு கையெழுத்து போட்டேன்னா இம்மையிலும் மறுமையிலும் என்னோட தலையெழுத்தே மாறிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும்.
சரியா போச்சு. நீ இப்படியே யோசிச்சுட்டு இருந்தனா இடம் வாங்கின மாதிரி தான். டக்குன்னு நான் சொன்ன மாதிரி ஒரு லோனை போட்டு இடத்த வாங்கு. எல்லாம் அல்லாஹ்க்கு தெரியும், அல்லாஹ் மன்னிச்சிருவான். நான் சொன்னதை யோசிச்சு பாரு. எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி, போயிட்டு வாங்கக்கா. வாலைக்கும் அஸ்ஸலாம். என்ன இப்படி சொல்றாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபாத்திமாக்கா.
வாலைக்கும் அஸ்ஸலாம். வா சுமையா.
இந்தாங்கக்கா, ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
என்னம்மா, என்ன விசேஷம்? ஸ்வீட் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க?
இல்ல, நான் இடம் வாங்கிட்டேன்க்கா.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமா. எப்படி நான் சொன்ன மாதிரி லோன் போட்டு தானே வாங்கினேன்?
அல்லாஹ் பாதுகாக்கணும். நான் என்னோட எல்லா நகையும் வித்துட்டு அந்த காசை வச்சுதான்க்கா இடம் வாங்கினேன்.
அட பைத்தியக்காரி, என்ன எல்லா நகையும் வித்துட்டேன்னு சொல்ற? இப்ப இன்னைக்கு விற்கிற விலைக்கு ஒரு கிராம் வாங்கினா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எல்லா நகையும் வித்துட்டேன்னு சொல்றியே. நீ அடமானம் வச்சிருந்தா கூட கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி இருக்கலாமே. உனக்கு எப்படி மனசு வந்துச்சு எல்லா நகையும் விற்கிறதுக்கு? சிறுக சிறுக சேர்த்து வச்சு அந்த நகையை எப்படி வாங்கின? அடமானம் வச்சிருந்தனா நகையும் திருப்பி இருக்கலாம், இடமும் வாங்கியிருக்கலாம். என்னம்மா நீ இப்படி பண்ணிட்ட?
அக்கா, நீங்க சொல்ற மாதிரி செஞ்சிருந்தா அது சின்ன லாபமா இருந்திருக்கும். ஆனா அல்லாஹ்வுடைய கோவம் ரொம்ப பெருசு. எவனோ ஒரு வட்டிக்காரனை நம்பி அடமானம் வச்சு ஹராமான வழியில என் நகையை காப்பாத்திக்கிறத விட, நகைங்களை எனக்கு கொடுத்த இறைவனை நம்பி அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு அவன் தடுத்த வட்டியை வாங்காம என்கிட்ட என்ன நகை இருந்துச்சோ அதை வித்து அந்த காசுல எந்த அளவு இடம் வாங்க முடியுமோ அதை வாங்கினேன்க்கா. என்ன நகை தானே, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு வாங்கிக்கலாம்க்கா. அல்லாஹ் தந்த செல்வம் நம்மளை விட்டு போயிடக்கூடாதுன்னு அதை காப்பாத்த நினைச்சு அல்லாஹ் தடுத்த காரியத்தை செஞ்சு நம்ம நரகம் போயிடக்கூடாது இல்ல? ஏன்னா நபி சொல்றாங்க, வட்டி வாங்குறவன், கொடுக்கறவன், அதை எழுதுறவன், சாட்சி சொல்றவன், இப்படி எல்லாருமே பாவத்துல சமமானவங்கன்னு. அவங்க மேல அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கும். அது மட்டும் இல்ல, மறுமையில அவங்க ரத்த ஆத்துல நடந்து வருவாங்க. இன்னும் அல்லாஹ்வுக்கும் நபிக்கும் எதிரா போர் செய்யறதுக்கு சமம். எந்த ஒரு பொருளையும் இறைவனுக்கு பயந்து ஹலாலான முறையில சம்பாதிக்கணும். பொறுமையும் ஹலாலான முறையும் தான் உண்மையான பரக்கத்து. அதுலதான் அல்லாஹ்வுடைய திருப்தியும் இருக்கு.
சுமையா, நீ சொன்ன வார்த்தை என் மனசு குத்திருச்சு. இன்ஷா அல்லாஹ் நானும் இனிமே என் வாழ்க்கை ஃபுல்லா அல்லாவுக்கு கட்டுப்பட்டு இருப்பேன். வட்டி பக்கமே போக மாட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ்க்கா, அப்படி சொல்லுங்க. உண்மையான லாபம் அல்லாஹ்வுடைய திருப்தி தான்.